வணக்கம் நண்பர்களே, மாணவ மாணவிகளுக்கு ஒரு வெற்றியின் செய்தி. படிக்கின்ற பாடம் கடினமாக உள்ளதா? மனதில் பதியவில்லையா? தோல்வியின் பயம் உண்டா? கவலை வேண்டாம். இதை உங்கள் அனுதின வாழ்வில் செய்யுங்கள். நிச்சயமாக பயம் நீங்கும், வெற்றி உண்டாகும். நான் உங்கள் சதீஷ்குமார், குவைத் தேசத்திலிருந்து. அநேக மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணிப்பர். காரணம், அந்த பாடம் கடினமாக உள்ளன, மனதில் கொள்ள முடியாத நிலை என்று. இதனால் எதிர்காலத்தை குறித்த பயம் உண்டாகும். வாழ்வில் நிச்சயமற்ற தன்மையோடு வாழ்ந்து வருவார்கள். இதனை மாற்ற இவைகளை அனுதினமும் செய்யுங்கள். இதன் மூலம் கடினமான பாடத்தை சுலபமாக மாற்றலாம். சுலபமாக விரும்புகின்ற காரியங்களை வாழ்வில் கற்றுக்கொள்ளலாம். அது எப்படி என்றால், மூன்று கருவிகளான கண், வாய், காது இவைகளை பயன்படுத்துவதின் மூலம் முதலாவது கண்ணை எடுத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு SUBJECT கடினம் என்று நினைக்கிறீர்களோ, மனதில் பதியவில்லை என்று புலம்புகின்றீர்களோ, அந்த சப்ஜெக்டை கண்கள் அதிகமாக காண வேண்டும். ஏனென்றால் கண் ஒரு கேமரா போன்றது. கேமராவுக்கு நல்லது கெட்டது எது என்று தெரியாது. படம் பிடிக்கின்றவற்றை தன்னிடம் வைத்து கொள்ளாது, உடனே சேவிங் பகுதிக்கு அனுப்பிவிடும். அதுபோலவே நம்முடைய கண்களுக்கு நல்லது கெட்டது என்று தெரியாது. காண்கின்ற அனைத்தையும் தன்னிடம் வைத்து கொள்ளாமல் இருதயத்துக்குள் அனுப்பிவிடும். இருதயம்தான் சேவிங் டிஸ்காக வேலை செய்கின்றன. பிறகு அந்த காரியம் இருதயத்துக்குள் அல்லது எண்ணங்களுக்குள் சில மணி துளிகள், அதாவது சில நாட்கள் இருக்கும். பிறகு சுலபமாக மறைந்து போகும். காரணம், ஒரு காரியத்தை அல்லது கடினமான சப்ஜெக்டை ஒரு முறை கண்கள் காண்பதினால். அப்படியானால் ஒரு செயலை செய்ய வேண்டும். அது என்னவென்றால், எவைகளை கற்க வேண்டுமோ, கடினமாக உள்ளதோ அவைகளை அதிகமான நேரம் நம்முடைய கண்கள் காண செய்ய வேண்டும். இதன் மூலம் காண்கின்றவைகள் இருதயத்துக்குள் சென்று நிரந்தரமாக எழுதப்படுகின்றன. இவைகளை சுலபமாக வெளியெடுத்து பரீட்சையில எழுதி வெற்றி கொள்ள முடியும். இங்கு ஒரு செயல்முறையை செய்யலாம். அது என்னவென்றால், கற்றுக்கொள்ள வேண்டியவற்றை கடினம் என்று நினைக்கின்ற பாடத்தை ஒரு பேப்பரில் தெளிவாக எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு வாகனங்கள் பள்ளிக்கு போகும் பொழுது, பள்ளிகளில் வீடுகளில் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கண்களை கொண்டு அவைகளை காண செய்ய வேண்டும். இப்படி எவ்வளவு அதிகமாக கண்கள் காண்கின்றதோ அவ்வளவு எளிமையாக நம்முடைய இருதயத்திலே பதிந்துவிடும். கடினமான ஒன்று சுலபமாக நம்முடைய கண்கள் மாற்றிவிடும். இரண்டாவதாக வாய் என்ற கருவியை பார்க்கலாம். கண்கள் காண்கின்ற அனைத்தும் இருதயத்துக்குள் செல்லும். இந்த வாய் என்ன செய்யும் என்றால், இருதயத்திற்குள்ளவற்றை வெளியே எடுத்து வந்து சொல்லும். இரண்டாவதாக இதே வாய் என்ன செய்யும் என்றால், கண்கள் காண்கின்றவற்றை சத்தம் போட்டு சொல்லும். இப்படியாக இரண்டு செயல்களை கொண்டதாக காணப்படுகிறது. இங்கு வாயானது என்ன செய்கிறது என்றால், சத்தம் போட்டு படிக்கும் பொழுதெல்லாம் அந்த சத்தமானது நம்முடைய காதுகள் வழியாகவே சென்று இருதயத்திலே எழுதப்படுகிறதாக காணப்படுகிறது.
அப்படியானால் இங்கு ஒரு செயல்முறையை செய்யலாம். அது என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் கண்களை கொண்டு பாடங்களை காணும் பொழுது கூடிய மட்டும் சத்தம் போட்டு படிக்க பழகிக் கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த பாடம் நம்முடைய காதுகளின் வழியாக உள்ளே சென்று திரும்பவும் இருதயத்திலே எழுதப்படும். அப்படியானால் சத்தமில்லாமல் மனதில் படிக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால், காதுகள் என்ன செய்யும் என்றால், எவைகள் அதிக சத்தத்தை உண்டு பண்ணுகிறதோ அவைகளுடைய சத்தத்தையே நம்முடைய இருதயத்துக்குள் அனுப்பும். அப்படியானால் சத்தமில்லாமல் படிப்பது வீணாகும், பயனற்ற நிலை உண்டாகும். ஆகையால் கூடிய மட்டும் கடினம் என்று நினைக்கின்ற பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என் வாழ்வில் என்று நினைக்கின்றவற்றை சத்தம் போட்டு படிக்க ஆரம்பிக்க வேண்டும். தனிமையாக போகும் பொழுது சத்தமாக சொல்லிக் கொண்டு போகலாம். முடிந்தால் சத்தம் போட்டு படிக்கின்றவற்றை மொபைல் போனில் வாய்ஸ் ரெக்கார்ட் செய்து வைத்துக் கொள்ளலாம். மூன்றாவது கருவி காது. காதுகள் எலக்ட்ரானிக் ஸ்பீக்கர் போன்றது. எலக்ட்ரானிக் ஸ்பீக்கர் என்ன செய்யும் என்றால் சத்தத்தை வெளியே தள்ளும். ஆனால் காதுகள் சத்தத்தை உள்ளே தள்ளும், அதாவது உள்ளே இழுக்கும். சத்தம், வார்த்தைகள் அனைத்தும் காதுகள் வழியாக எங்கு செல்லும் என்றால் இருதயத்துக்குள் சென்று அங்கு எழுதப்படும். இங்கு ஒரு காரியத்தை நாம் அறிய வேண்டும். அது என்னவென்றால், எவைகள் அதிகமாக சத்தத்தை உண்டு பண்ணுகிறதோ அந்த சத்தமே நம்முடைய காதுகள் வழியாக முதலில் இருதயத்துக்குள் செல்லும். இங்கு ஒரு செயல்முறையை செய்யலாம். அது என்னவென்றால், காதுகள் தன்னை சுற்றி எவைகள் அதிகமான சத்தத்தை உண்டு பண்ணுகிறதோ அவைகளையே முதலாவது தன்னுடைய இருதயத்துக்குள் அனுப்பும். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கடினமாக உள்ள பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற பாடங்களை மௌனமாக படிக்காமல் வாயினால் சத்தம் போட்டு படிக்க வேண்டும். அப்படி சத்தம் போட்டு படிக்கும் பொழுது அந்த சத்தமானது, அந்த வார்த்தைகளானது நேராக காதுகள் வழியாக நம்முடைய இருதயத்துக்குள் சென்று எழுதப்படும். அதோடு கூட தனிமையாக செல்லும் பொழுது சத்தம் போட்டு படிக்க முடியாத நிலை இருக்கிற அந்த வேளையிலே ரெக்கார்ட் பண்ணின மொபைல் வாய்ஸிலிருந்து கேட்கலாம். இங்கு ஒரு காரியத்தை மனதில் கொள்வோம். அது என்னவென்றால், கடினம் என்று நினைக்கின்ற பாடத்தை நம்முடைய கண்கள் அதிகமாக காண வேண்டும். நம்முடைய வாயினாலே அதிகமாக சத்தம் போட்டு படிக்க வேண்டும். இதன் மூலம் நம்முடைய காதுகள் வழியாக அந்த வார்த்தையானது இருதயத்துக்குள் சென்று நிரந்தரமாக எழுதப்படும். பிறகு சுலபமாக பரீட்சையில எழுதி வெற்றி கொள்ளலாம். அதோடு கூட ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு பாடத்தை ஒரு முறை பார்ப்பதினாலோ படிப்பதினாலோ கேட்பதினாலோ அந்த காரியம் நம்முடைய மனதிலே பதியாது. அப்படியானால் ஒரு காரியத்தை பல முறை நாம் பார்க்கும் பொழுது, பல முறை வாயினாலே படிக்கும் பொழுது, பல முறை அந்த காரியத்தை கேட்கும் பொழுதுதான் அவைகள் இருதயத்துக்குள் சென்று எழுதப்படும் நிரந்தரமாக என்பதை மனதில் கொள்ள வேண்டும்.
பிறகு நீங்கள் உறங்கும் பொழுது கேட்டாலும் சுலபமாக சொல்லிவிடுவீர்கள். இதனால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். உதாரணமாக தூங்கும் பொழுது உன் பெயர் என்ன, உன் பெற்றோர்கள் பெயர் என்ன, வீட்டின் விலாசம் என்ன என்று கேட்டாலும் சொல்லுவோம். அதன் பொருள் என்னவென்றால், அவைகளை அதிகமாக சொன்னதினாலே, அவைகளை அதிகமாக கேட்டதினாலே, அவைகளை அதிகமாக கண்கள் கண்டதினாலே. அதே போல கடினமான பாடத்தை, முடியவில்லை என்று சொல்லுகிற பாடத்தை அதிகமாக காண வேண்டும், கேட்க வேண்டும், சத்தம் போட்டு படிக்க வேண்டும். இப்படி செய்வது நிமித்தம் இருதயத்திலே நிரந்தரமாக எழுதப்படும். பிறகு எல்லா வேலைகளிலும் சுலபமாக பதில் சொல்லலாம். அது நிமித்தம் வெற்றியை உறுதிப்படுத்தலாம். வெற்றி நமதே. நன்றி நண்பர்களே.